தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் ரூ இருபத்தி ஐயாயிரம் மனுதாரருக்கு இழப்பீடு வழங்கவும் சென்னை மாநகர காவல்துறை கூடுதல் ஆணையர் அவர்கள் நேரில் ஆஜராகவும் மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நடந்தது என்ன? வாருங்கள் பார்ப்போம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news nought nought seven YouTube சேனல்ல நூத்தி பத்தொன்பதாவது காணொலி வெளியிடுகிறோம். நமது காணொலிகள் அனைத்தும் நில உரிமை தொடர்பாக பலதரப்பட்ட விஷயங்களை விரிவாக அலசி விளக்கப்பட்டுள்ளது. இவைகளெல்லாம் என்னுடைய அனுபவ தொகுப்பு. இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து நான் கொடுத்துள்ள கருத்துக்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்தில் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம சென்னை தாம்பரத்தை சார்ந்த கே என் சுப்பிரமணியன், எஸ் சுந்தரம் அவர்கள் தங்களுடைய நிலத்தை மோசடியாக அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு அறுபத்தாறு தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோசடி ஆவணங்கள் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சேலையூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது தொடர்பாக Tambaram Vepery central crime branch போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது தொடர்பாக ஒரு நான்கு ஆண்டுகளாகியும் எவ்விதமான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜே டி ஸ்ரீகாந்த் வர்மா, வெங்கட சுப்பிரமணியன் ஆகிய வழக்கறிஞர்களை கொண்டு ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்கிறார்கள். அது இருபத்தி நாலு நானூத்தி எண்பத்தி ஏழு இருபத்தி நாலு நானூத்தி எண்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி பதினேழு என்ற வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. பின்னிட்டு அது நிலுவையில் கடந்து கடந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாண்பமை நீதியரசர் velmurgan ஐயா அவர்கள் முன்பு விசாரணைக்கு வருகிறது. அப்போது velmurgan ஐயா அவர்கள் வரும் முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Tambaram Vepery central crime branch deputy commissioner நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அதன்படி முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல central crime branch deputy commissioner Tambaram Subbulakshmi அவர்களும் central crime branch ரெண்டு Chennai deputy commissioner Nisha I P S அவர்களும் நேரில் ஆஜராகிறார்கள். அவர்கள் தரப்புல அடிஷனல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்கள் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கிறார். அதன்படி Tambaram Vepery central crime branch deputy commissioner அலுவலகத்திலிருந்து மேற்கண்ட நபர்கள் கொடுத்த அந்த புகாரின் மீது நாங்கள் FIR பதிவு செய்து அது மோசடி ஆவணம்தான் என்பதை உறுதிப்படுத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல inspector general of registration Tamil Nadu, அதாவது தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவருக்கு நாங்கள் கடிதம் அனுப்பி வைத்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுக்கொண்ட நீதியரசர் அவர்கள் இந்த அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு அறுபத்தாறு தொண்ணூத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆகிய ஆவணங்கள் மோசடி ஆவணங்கள் தான் என்பதை அந்த கடிதம் மூலமாக நாம் அறிய முடிகிறது. அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட பதிவுத்துறை தலைவர் அவர்கள் நடப்பு தேதி வரைக்கும் எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்கல. அதனால தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் அவர்களும் சேலையூர் சார்பதிவாளர் அவர்களும் தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை மனுதாரர்களுக்கு ஈக்குவலா வழங்கணும். இதுவும் அரசு கணக்கிலிருந்து அரசு நிதியிலிருந்து வழங்கக்கூடாது, இவருடைய சம்பளத்திலிருந்து தான் வழங்க வேண்டும் என்று ஒரு கடுமையான உத்தரவை அதிரடியாக பிறப்பித்துள்ளார். மேலும் அவர் என்ன கேட்கிறாருன்னா, இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல குற்ற வழக்கு எண் முப்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி பதினேழு என்று FIR போட்டு பத்தாண்டுகள் ஆகியும் இதுவரைக்கும் ஏன் சார்ஜ் ஷீட் போடல அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுப்பி வருகிற பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அல்லது அடிஷனல் கமிஷனர் ஆஃப் போலீஸ் இந்த கோர்ட்ல நேரில் ஆஜராக சொல்லி வழக்கை ஒத்திவைத்துள்ளார். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஐயா வேல்முருகன் அவர்கள் இது போன்ற அதிரடியான தீர்ப்புகளை தொடர்ந்து கடந்த மூன்று மாதங்களாக பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக அதிகாரிகள் வட்டம் அலறிக் கொண்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களுக்காக பணியாற்ற வேண்டிய அதிகாரிகள் மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். ஏன் அதை மீறுகிறீர்கள்? ஏன் காலம் தாழ்த்துகிறீர்கள்? எதற்காக மக்களை அலைகழிக்கிறீர்கள் என்ற சமூக நோக்கத்தில் அவர் பிறப்பிக்கக்கூடிய இந்த தீர்ப்புகள் அனைத்துமே மக்களுடைய வள ஆதாரத்தையும் மக்களுடைய சமூக நீதியும் பாதுகாப்பாக உள்ளது. அவருடைய செயல் தொடர்ந்து தொடர வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.